ஹாய் கைஸ், ரெண்டு புள்ளி பதினாலு எடுத்துக்காட்டு தீர்க்க எட்டு எக்ஸ் காங்க்ருவன்ட் ஒன்று மட்டு பதினொன்று அப்படின்னா தீர்க்கன்னா இந்த எக்ஸோட மதிப்பு கண்டுபிடிக்கணும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. ஸோ இப்போ ஃபஸ்ட்டு எடுத்து எழுதிடுவோமா? கேள்வியில் என்ன கொடுத்துருக்குறாங்க? எட்டு எக்ஸ் காங்க்ருவன்ட் ஒன்று மட்டு பதினொன்று, இதானே கேள்வியாக கொடுத்துருக்காங்க. ஸோ வழக்கம் போல தான் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டு எக்ஸ் மைனஸ் ஒன்று ஈக்குவல் டு பதினொன்று என்னு, சரிங்களா? ஏன்னா அந்த ஒன்று மீதி இருக்கிற ஒன்று எடுத்துகிட்டு வந்து இந்த பக்கம் கழிச்சிட்டோம். கழிச்சிட்டோன்னா என்ன ஆகும்? இங்கே பதினொன்று என்னாக மாறிடும், சரிங்களா? இங்கே என் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா என் வந்து ஏதேனும் ஒரு மெய்யெண், சாரி முழு எண், ஓகேங்களா? என் வந்து ஏதேனும் ஒரு முழுக்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியாச்சு. நமக்கு என்ன கேள்வினா தீர்க்கன்னா அந்த சமன்பாட்டில் இருக்கிற எக்ஸோ இசட்டை கண்டுபிடிக்கணும். ஸோ இப்போ இந்த எக்ஸ் தான் நமக்கு தேவை. ஸோ இங்கே நான் கண்டுபிடிச்சி வச்சுருக்கேன் ஈக்குவேஷன், இதுலேருந்து எக்ஸ் கண்டுபிடிக்கிறேன் பாருங்கள். எட்டு எக்ஸு மைனஸ் ஒன்று ஈக்குவல் டு பதினொன்று என், இதானே இருந்துச்சு. இப்போ இந்த மைனஸ் ஒன்று அந்த பக்கம் போச்சுன்னா என்ன வரும்? எட்டு எக்ஸ் ஈக்குவல் டு பதினொன்று என் ப்ளஸ் ஒன்று, கரெக்டுங்களா? ஸோ எக்ஸ் ஈக்குவல் டு பதினொன்று என்னு ப்ளஸ் ஒன்று டிவைட் பை எட்டு. இதுதான் ஆன்சர். இதுதான் ஆன்சர்னால் எக்ஸோட மதிப்பு. இப்போ என்னுக்கு பதிலாக நம்ம ஒரு ஒரு வேல்யூ அப்ளை பண்ண அப்ளை பண்ண ஆன்சர் கிடைக்கும். என் வந்து இங்கேயும் அதே தான், ஏதேனும் ஒரு முழுக்கள், சரிங்களா? இப்போ எண்ணுக்கு பதிலாக எல்லா வேல்யூஸ்க்கும் ஆன்சர் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டால் கிடைக்காது. சில புள்ளி வச்ச நம்பர்ஸ்லாம் வரும். அதனால் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கணக்குக்கு மட்டும் என்னென்ன நம்பர் ஆன்சர் எலிஜிபிளாக இருக்கும் அப்படிங்கிறத கொஞ்சம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும், ஓகேங்களா? இப்போ n equal to ஒன்று அப்படின்னு நான் கொடுக்குறேன் அப்படின்னா இப்போ பாருங்களேன், n equal to ஒன்று அப்படின்னு நான் கொடுத்தேன்னா எக்ஸ் ஈக்குவல் டு பதினொன்று இன்ட்டு ஒன்று ப்ளஸ் ஒன்று டிவைட் பை எட்டு ஈக்குவல் டு பதினொன்று ஒன்று இருக்குன்னா பதினொன்று, அதோட ஒன்று கூட்டினா பன்னெண்டு, பன்னெண்டு பை எட்டுன்னு ஆன்சர் வரும். ஸோ இதை சுருக்குனா புள்ளி வச்ச நம்பராக ஆன்சர் வரும், கரெக்டுங்களா? ஸோ அந்த மாதிரி ஆன்சர் ஆன்சர்ஸ் வந்து இந்த கணக்குக்கு எலிஜிபிள் கிடையாது. ஸோ அப்போ இதுக்கு என்ன நம்பர் கொடுத்தா கரெக்டாக ஆன்சர் வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா n equal to அஞ்சு பதிமூணு இருபத்தி ஒன்று இருபத்தி ஒம்பது இந்த மாதிரி நம்பர்ஸுக்கு மட்டும்தான் கரெக்டான ஆன்சர், அதாவது முழு எண் வடிவத்தில் ஆன்சர் கிடைக்கும். இப்போ பாருங்களேன், எக்ஸ் ஈக்குவல் டு, அதாவது n equal to அஞ்சு எனில் எக்ஸ் ஈக்குவல் டு பதினொன்று இன்ட்டு அஞ்சு ப்ளஸ் ஒன்று டிவைடட் பை எட்டு. இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் இந்த அஞ்சு பதிமூணு இருபத்தொன்று இருபத்தொம்போது அப்படிங்கிறது நீங்கள் ஒரு ரெண்டு மூணு தடவை போட்டு போட்டு பார்த்தீங்கன்னா ப்ராக்டிஸ் ஆகிடும். ஆக்சுவலாக இதுக்கு என்ன ப்ரொசீஜர்னால் நீங்கள் ஒன்று போடணும், ரெண்டு மூணு நாலு அஞ்சு இப்படி வரிசையாக போட்டு தான் கண்டுபிடிக்கணும் எந்த நம்பர் ஒரு நாலு ஆன்சரை. நீங்கள் வரிசையாக போட்டிங்கன்னா ஒன்றுலேருந்து நாலு வரைக்கும் ஆன்சர் கிடைக்காது, அஞ்சுக்கு தான் ஆன்சர் கிடைக்கும். அடுத்து ஆறுலேருந்து பன்னெண்டு வரைக்கும் ஆன்சர் கிடைக்காது, பதிமூணுக்கு தான் கிடைக்கும். அடுத்து பதினாலுலேருந்து இருபது வரைக்கும் கிடைக்காது. ஸோ ஒரு டூ மார்க்குக்காக இவ்வளோ நேரம் போடுறது சாத்தியம் இல்லை. அதனால் இந்த நம்பர்ஸை நீங்கள் முன்னாடியே தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது. அவ்வளோதான். இப்போ இதை சுருக்கி பார்த்தோன்னா என்ன வருது? பதினோரு அஞ்சு ஐம்பத்தஞ்சு, ஐம்பத்தஞ்சு ரூபா ஒன்று கூட்டினா ஐம்பத்தி ஆறு டிவைடட் பை ஏழு, சாரி எட்டு. இப்போ இதை வகுத்தோன்னா ஏழு எட்டு ஐம்பத்தாறு. இப்போ எப்படி ஆன்சர் முழுசாக கிடைக்குது பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரி ஆன்சர்ஸ் இந்த மாதிரியான நம்பர்ஸ்க்கு மட்டும்தான் கிடைக்கும். இப்போ இன்னொரு வேல்யூ பார்த்துருவோமா? N equal to பதிமூணு அப்படின்னா எக்ஸ் ஈக்குவல் டு பதினொன்று இன்ட்டு பதிமூணு ப்ளஸ் ஒன்று டிவைடட் பை எட்டு. இப்போ பதினோரு பதிமூணு நூற்றி நாற்பத்தி மூணு ப்ளஸ் ஒன்று டிவைடட் பை எட்டு கூட்டினா நூற்றி நாற்பத்தி நாலு டிவைடட் பை எட்டு. இதை கேன்சல் பண்ணால் ஓர் எட்டு எட்டு, பதினெட்டு எட்டு நூற்றி நாற்பத்தி நாலு பதினெட்டு. இதுக்கு ஒரு முழு ஆன்சர் கிடைக்குதுங்களா? ஸோ இதே மாதிரி அடுத்து இருபத்தி ஒன்றுக்கு அப்ளை பண்ணால் ஒரு ஆன்சர் கிடைக்கும், இருபத்தி ஒம்போதுக்கு அப்ளை பண்ணால் அடுத்த ஆன்சர் கிடைக்கும். அவ்வளோதான். இப்போது தீர்க்க கேட்டிருந்தாங்க இல்லையா? எக்ஸ் ஈக்குவல், இதெல்லாம் எக்ஸோட வேல்யூஸ். இப்போ இந்த எக்ஸோட வேல்யூஸ் என்ன கிடச்சிருக்குது? ஏழு. ஸோ எக்ஸ் ஈக்குவல் டு ஏழு, அதே மாதிரி எக்ஸ் ஈக்குவல் டு பதினெட்டு. அதுக்கப்புறம் என்ன கிடைக்கும்னா நீங்கள் இந்த இருபத்தி ஒன்று அப்ளை பண்ணிங்கன்னா இருபத்தி ஒம்போதுன்னு கிடைக்கும். இருபத்தி ஒம்பது அப்ளை பண்ணால் நாற்பதுன்னு கிடைக்கும். ஸோ இருபத்தி ஒம்பது நாற்பது அண்ட் சோ ஆன். ஆன்சர் போய்கிட்டே இருக்கும், எண்டு கிடையாது. ஏன்னா இந்த நம்பரும் போய்கிட்டே இருக்கும். இந்த இருபத்தொம்போதுக்கு அப்புறம் இந்த நம்பரும் போய்கிட்டே இருக்கும், இந்த நம்பரும் போய்கிட்டே இருக்கும். ஸோ அவ்வளோதான். ஒரு நாலு ஆன்சர் கொடுத்தா போதுமானது. எக்ஸ் ஈக்குவல் டு ஏழு, பதினெட்டு, இருபத்தி ஒம்பது, நாற்பது. That's all. Thank you.